என்னோட சமீபத்த அனுபவத்தில் ஒரு நடிகருக்கு மிக கஷ்டமான, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வேலை என்னென்னா, ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதும் ப்ரமோஷனில் பேசுகிறதும் தாங்க. ஏன்னா நம்ம சொல்ல நினைக்கிறது ஒன்று, போய் சேர்றது ஒன்று. ஓகே, அதுவே பெரிய இது. முதல் முறையாக இது ஒன்று சொல்கிறேன், முதல் முறையாக இந்த தேட்டரில் நிறைய எங்கள் படத்து, என்னோட படத்தோட ஆடியோ லான்ச்சே பண்ணியிருக்கேன். முதல் முறையாக இவ்வளோ ஃபுல் ஆடியன்ஸை இந்த தேட்டரில் பார்க்குறேன். வந்திருக்க பத்திரிகையாளரோட ஸ்டேஜில் உட்கார்ற கெஸ்ட் அதிகமாக இருக்காங்க. ஓகே, இது வந்து அண்ட் முக்கியமாக என்னென்னா, வந்திருக்காங்க, கே எஸ் ரவிக்குமார் வந்திருக்காரு, நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. தெரியல, யாருன்னே தெரியாத ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மணிக்கு தான் பயங்கரமான இங்கே வந்து ஒரு வரவேற்பு கிடச்சிது. அதுவே புதுமையாக இருந்தது. And it's like reunion for me தான் நான் சொல்கிறேன். எங்கள் படம் வல்லினம், that's when I first met Nakul. அவரோட படம், மீன் நான் அறிவழகன்லாம். ஸோ அறிவழகன் இருக்கார், நகுல் இருக்கார். இன்ஃபேக்ட் வரும்போது நல்லா ஞாபகம் இருந்துச்சு, இதே மாதிரி தான் மேடை ஏறும், எங்கள் டைரக்டர் அறிவழகன் ப்ரொடியூசருக்கு சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஏற்பாடு என்னென்னோ பண்ணிரு, ஏதோ பண்ணல, என்னன்னு என்ன அறிவழகன் டென்ஷனாகவே தான் இருந்தார். Okay, I think is very cool now. Okay, and thanks Arivazhagan. என்னோட வல்லினத்துக்கு மட்டும் நிறைய டைரக்டர் இல்லை, இந்தியன் டூவில் பார்த்து என்னோட ஃபஸ்ட் சீனுக்கும் அவர் தான் director. Okay, so my thanks to him. And Nakul வந்து I know Vasco da Gama is a very important film for him. ஏன்னா நானும் நகுலும் we did வல்லினம். ஃபஸ்ட் நாள் ஷூட்லேயே வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அங்கேயே ஆரம்பிச்சது. And we did it over a period of time. அதில் வந்து I realise is one of, அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, நகுல் வந்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை, but is one of the most intelligent and smartest actors. So ஒரு அவங்க நான் கேட்டே இருக்கேன், ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா? மோஜாக்க நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. And it's very surprising. ஆனால் நீங்களும் பார்க்குறீங்க போல இருக்குது யூடியூப்பு. அதை சொல்கிறீங்க. இல்லை இல்லை, நான் சொல்கிறது யூடியூப் பார்த்துன்னா ஐயோ அண்ணா உங்கள் சேனலை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாதுண்ணே. உங்கள் சேனலை பார்த்தா தேவையில்லாத நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி சொல்கிறேன். நான் சொன்னது சயின்ஸு, ஓகே, ஏலியன் அந்த மாதிரி, no all scientific things, no very smart. And நான் பாட்டு ஆரம்பிக்கும் போது நான் நினச்சேன் ஒரு பாட்டு, நகுலே நல்ல சிங்கர்னா I think they answer my question. அவரே ஒரு பாட்டு பாடியிருக்காரு, இது excellent. He plays guitar, யோசிச்சு பாருங்களேன், கிட்டார். அண்ட் I'm sure எந்த காலேஜ் படிச்சீங்கன்னா, I'm sure he scored with lots of girls in college because he played guitar. I think that's how he scored with ஸ்ருதின்னு நினைக்கிறேன். Okay, and amazing thing. And it's very my first என்னன்னா, I would like to Tamil சினிமாவுக்கு இன்னொரு சுபாஷ்கரன் ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு சார். அவரை மாதிரியே நீங்கள் மேன்மேலும் நிறைய படங்கள் பண்ணணும். This is my true wish. உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும். நிறைய பேர் வராங்க, புதுசாக வராங்க, ஒரு படத்துக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிட்டு போயிடுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவரை மாதிரி தொடர்ந்து இருந்து you should do movies. Thank you so much. And I could see படத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக ரொம்ப எக்ஸ்ட்ராகவெண்ட்டாக செலவெல்லாம் பண்ணாமல் பட்ஜெட்டில் பண்ணியிருக்கீங்க, நல்லா தெரியுது. வந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ரோஸ் கொடுத்தீங்க, அதுலேயே தெரியுது. வழக்கமாக நாங்கள் பொக்கே தான் கொடுப்போம், நீங்கள் ஒரு ரோஸ் கொடுத்துருக்கீங்க. So thank you so much. And Nakul, I can say நகுலோட ஒரு படம் பண்ணேன். Then we did Brahma.com. Okay, இந்த படத்துக்கு வந்து ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்காங்க, எதுக்குமே கூப்பிட்டதில்லை. ஆனால் இது வந்து நேற்று he call me, phone பண்ணி நேற்று வந்து ரிமைண்டர்லாம் sir. I knew it's very important film, so I'm here. And movie looks very interesting, very ப்ராமிசிங்காக இருக்குது. Vasco da Gama, okay, 15th சென்ச்சுரியில் இருந்த போர்ச்சுகீஸ் எக்ஸ்ப்ளோரர். இன்ஃபேக்ட் நடிகர்கள் நாங்களாம் கூட ஒரு vascodagama தான். vascodagama இந்தியா தேடி he did his exploration and he set across the sea. அதே மாதிரி தான் வெற்றின்ற இலக்கை தேடி தான் நாங்களும் இதில் போயிட்டுருக்கோம். அதில் what to say, and Vasco da Gama, the Cape of Good Hope அவர் தான் கண்டுபிடிச்சாரு. I hope you, me and all of us no will find this no Cape of Good Hope. Thank you so much. <clears throat> One more thing, Nakul வந்து குட் ஆக்டர். இந்த மேடையில் two excellent fathers are sitting. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. One whom I admire is Mr. K S. Ravikumar. He has three daughters and our family தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். I think in fact அவங்களோட ஹிட்லிஸ்ட் படம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ I was ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அவங்க டாட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஸ்கூலில் இருந்தாங்க. இப்போ ஒருத்தர் டாக்டரு, ஒருத்தர் லைஃப் கோச், எக்ஸலண்ட் திங். நான் other father, great father is Nakul. அவரை வந்து எத்தனை பேர் சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரில. My wife Vanmathi follows Nakul and Shruti. நான் வேணா அடித்து சொல்லுவேன், நகுல் மாதிரி ஒரு ஃபாதர் இந்த கூட்டத்தில் யாருமே இருக்க முடியாது. நம்மலாம் குட் ஃபாதர்ஸ், எனக்கே ரெண்டு சன் இருக்கான். ஆனால் நகுல் மாதிரி ஹேண்ட்ஸ் ஆன் ஃபாதர். வான்மதி ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துட்டு, ஏய் நகுல் சுற்றி இது பண்ணி ஒரே பயமாக இருக்கும். ஐயோ இவன் எதுக்கு இந்த மாதிரி ஓவராக பண்ணுறான் நம்மள, இதெல்லாம் ஏன்னா வீட்டில் பார்க்கும்போது இல்லை நம்ம மனைவிகளும் இதெல்லாம் எதிர்பார்க்கும். நான் சொல்ல வான்மதி இதெல்லாம் பார்த்து நான் ஆச்சரியம் மட்டும் தான் பண்ணலாம், இன்ஸ்பயர் கூட ஆக முடியாது, இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு. So the big fan of you Shruti. Okay, amazing. I mean, Vanmathi likes you. I think she almost thinks you're her role model. Okay, and படத்தோட கேமராமேன் நோ, அவர் வந்து இந்த படம் ஒன்று மட்டும் நான் நோட்டீஸ் பண்ணேன். அதாவது சீன் சொல்லும் போதெல்லாம் நக்குலாம் என்ஜாய் பண்ணி எங்கள் உலகநாயகன் சொன்னார், எங்கள் ப்ரொமோஷன் இதில் சொன்னார், இவங்களாம் சம்பளத்துக்காக வேலை பண்ணல, சந்தோஷமாக வேலை பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா நக்குலும் எல்லார் முகத்துலையும் சிரிப்பு இருந்துட்டே ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்காங்க. அண்ட் I think cameraman ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்டாக பேசினார். ஆனால் இங்கே பேசும்போது எவ்வளோ பயந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு தெரில, ஐயோ இன்னும் 3 படம் எடுத்து போல இருக்குது, இனிமேல் கூப்பிடாதீங்க. இப்போ தெரிஞ்சு நிறைய பேர் எங்கள் படத்தில் நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் இல்லை, கூப்பிடவே கூப்பிடாதீங்க அப்படின்வாங்க. இப்போ தெரிஞ்சு because it's slightly it's very difficult to talk on stage, but I'll keep it short and sweet. And my heart, you're looking very pretty, ma'am. Okay, and thank you so much. You're also sitting next to the prettiest <laughs> lady. 2 days back I was watching, ஏன்னா எங்கள் படம் பார்த்துட்டு இல்லை, I was watching all Kamal Haasan movies. I was watching Panchathanthiram. அப்போது இது ஞாபகம் இருக்குது, இப்போ தான் நோட்டீஸ் பண்ணி எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு. I think she's just no made that simple line so iconic. Thank you so much. I wish you all the very best. And also I want say, இது வந்து my My connection with Boys team has come a full circle நினைக்கிறேன். ஓகே, வல்லினம் பண்ணும்போது படத்தோட hero Nakul, music Thaman. Okay, and Indian 2வில் okay அந்த படத்தோட டைரக்டர் மிஸ்டர் சங்கர், எங்கள் டேரக்டரோட நடிச்சிட்டேன். And Siddharth was there. And Bharath வந்து சமீபத்தில் I had the chance to பர்சனலாக பழக சான்ஸ் கிடச்சிது. மிஸ்டர் டைரக்டர் சங்கரோட பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை அவர் தான் எடுத்து வீட்டுக்கு வந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ சொன்னார், இல்லை எங்கள் குருக்காக நாங்கள் பண்ணுறோன்னு. எனக்கு வந்து ரொம்ப அப்படியே I was ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். Then I sent a message to Mister Shankar. I said, Aditi கல்யாணம் போது ஒரு 50 பத்திரிக்கை உங்கள் சார்பில் நான் தான் தரணும் அப்படின்னு. இது ஏன் இங்கே சொல்கிறேன்னா, I want to the social, I mean பொது மீடியாவில் பதிவு பண்ணுறதுக்காக, because I really meant it. And of course மணி தான் வாஸ் not there. இன்றைக்கி அவர் மீட் பண்ணிட்டேன். அண்ட் அந்த படத்தோட what is a அவங்க கூட ஒர்க் பண்ண அறிவு, நீங்கள் இருந்தீங்களா boys டைம்லலாம்? Yeah, so I think it's the circle has come close. Thank you so much. I wish you all the very best, Nakul.